வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். காரில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலம், போலீசார் விசாரணை. நம் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதற்கு அரிக்கமேடு உதாரணம், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. ஜிப்மர் காவலாளி வீட்டில் புகுந்த பாம்பு, போராடி பிடித்த தீயணைப்பு வீரர். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் சிலைக்கு பல்வேறு தரப்பினர் மாலை அணிவித்து மரியாதை. இனி விரிவான செய்திகள். காரில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலம் குறித்து உருளையன்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை அண்ணாநகர் புதுச்சேரி வீட்டு வசதி வாரிய அலுவலகம் அருகே கடந்த சில நாட்களாக கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. இன்று அந்த கார் நின்று கொண்டிருந்த வழியாக சென்றவர்களுக்கு நாற்றம் ஏற்பட்டதால் இது குறித்து அவர்கள் உருளையன்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உருளையன்பேட்டை போலீசார் உடனே சம்பவ இடத்திற்கு சென்று காரை திறக்க முயன்ற போது திறக்க முடியவில்லை. பின் காரின் கதவை உடைத்து திறந்து பார்த்தபோது காரில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. இதனால் போலீசாரும் அப்பகுதி மக்களும் அதிர்ச்சி அடைந்தனர். போலீசார் முதற்கட்டமாக அந்த காரின் பதிவெண்ணை வைத்து விசாரணை நடத்திய போது அந்த கார் கேசி நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ராம் என்பவருக்கு சொந்தமான கார் என்பது தெரிய வந்தது. ராம் வேளாங்கண்ணி கொடியேற்ற விழாவிற்கு குடும்பத்துடன் காரில் சென்றுவிட்டு வந்த பிறகு கடந்த 15 நாட்களாக காரை எடுக்காமல் இருந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்த நபர் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தின் டி ஷர்ட் அணிந்து இருந்ததால் அவர் புதுவையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் காவலாளியாக பணிபுரிபவராக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். முதற்கட்ட விசாரணையில் சடலமாக கிடந்தவர் அருகில் மது பாட்டில்கள் கிடந்துள்ளது. எனவே மது அருந்த காரின் உள்ளே வந்த அவர் மது அருந்தியதும் வெளியில் செல்ல முயன்றபோது காரின் கதவு திறக்கப்படாமல் போயிருக்கலாம். இதனால் மூச்சு திணறி இறந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அவர் உண்மையிலேயே மூச்சு திணறி இறந்தாரா அல்லது வேறு காரணமா என்று போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நம் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பது அரிக்கமேடு சாட்சி என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பெருங்கடல் வள மையம், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஆசிய ஆய்வுகள் நிறுவனம், இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், புதுச்சேரி அரசின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை, சுற்றுலாத்துறை ஆகியவை இணைந்து அரிக்கமேடு ஒரு பிந்தைய காலனித்துவ இந்திய பெருங்கடல் வரலாறு மற்றும் தொல்லியல் என்ற தலைப்பில் ஒரு நாள் கருத்தரங்கை நடத்தின. அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமை தாங்கிய இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கருத்தரங்கை தொடக்கி வைத்து பேசினார். அப்பொழுது அவர், புதுச்சேரியிலிருந்து பண்டை காலத்தில் வணிகம் நடந்ததை அறியும் போது புதுச்சேரி நாகரிகத்தை உணர முடிவதாகவும், புதுச்சேரியிலிருந்து நூலை துணிக்காக அந்த காலத்தில் வெளிநாட்டிற்கு அனுப்பியுள்ளதாகவும் அரிக்கமேட்டை ஆராய்ச்சியாளர்கள் கையில் எடுத்துள்ளனர் என்றார். அரிக்கமேடு கண்டறியும் முன்பு புதராக இருந்ததாகவும் தான் இன்னும் அந்த இடத்திற்கு செல்லவில்லை என்றும் அவர் கூறினார். இதனை சுற்றுலா பயணிகள் பார்த்து அறியும் அளவிற்கு அரசு முயற்சி எடுத்து வருவதாக தெரிவித்த அவர், பழமையான கட்டிடங்களை வைத்து சுற்றுலாவை வெளிநாட்டினர் மேம்படுத்துகின்றனர். நமது முன்னோர்கள் எப்படி இருந்தனர் என்பதற்கு அரிக்கமேடு உதாரணம் என்றார். அரிக்கமேடு பழமையான கலாச்சாரத்தின் பிம்பம் என்றும் அதனை பெரிய சுற்றுலா இடமாக மாற்ற நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜிப்மர் காவலாளி வீட்டில் புகுந்த பாம்பை தீயணைப்பு வீரர் பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தார். புதுவை கோரிமேடு பல் மருத்துவமனை பின்புறம் வசிப்பவர் சரண். ஜிப்மர் மருத்துவமனையில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். சரண் வீட்டில் பாம்பு ஒன்று புகுந்துள்ளது. இதனை கண்ட சரண் இது குறித்து தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர் புவியரசன் காவலாளி வீட்டிற்கு சென்று பாம்பை தேடியுள்ளார். ஆனால் பாம்பு கண்ணிற்கு தெரியாமல் மறைந்து கொண்டுள்ளது. இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேல் போராடி பாம்பை கண்டுபிடித்தார். அதிகப்படியான இறைச்சிகளை சாப்பிட்டதால் பாம்பு நெளிந்துள்ளது. இதனையடுத்து சில நிமிடங்களுக்கு பின் விழுங்கிய 3 எலிகளை அது வெளியில் துப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாம்பை பத்திரமாக பிடித்த புவியரசன் அதனை வனத்துறையிடம் ஒப்படைத்தார். தீயணைப்பு வீரர் புவியரசன் இதுவரை பல இடங்களில் பாம்பை பிடித்துள்ளார். பெரும்பாலும் வனத்துறையினரே பாம்பை பிடித்து வருவதாக செய்திகள் வெளிவரும் நிலையில் புதுவையில் தீயணைப்பு வீரர்கள் தீயினை அணைப்பது மட்டுமன்றி பாம்பு பிடிப்பது, மரம் வெட்டுவது, தண்ணீரில் விழுந்தவர்களை மீட்பது போன்ற அனைத்து பணிகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வது குறிப்பிடத்தக்கது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி பல்வேறு தரப்பினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த தினம் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்று அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் மற்றும் திராவிட கழகத்தினர் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வெறிநாய்க்கடி விழிப்புணர்வு ஆட்டோ பிரச்சாரத்தை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் தொடங்கி வைத்தார். உலக வெறிக்கடி நோய் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசின் சுகாதாரத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு வெறி நாய்க்கடி நோய் பற்றிய விழிப்புணர்வையும் மற்றும் நாய் கடித்தவுடன் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள ஆட்டோ விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. ஆட்டோ விழிப்புணர்வு பிரச்சாரத்தை சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் தொடங்கி வைத்தார். மாநில சுகாதார இயக்கத்தின் இயக்குநர் கோவிந்தராஜன், உதவி இயக்குநர்கள் சமினுஷா பேகம், ஆனந்தலட்சுமி, ரகுநாதன், புதுவை மாநில ரேபிஸ் நோய் தடுப்பு திட்ட அதிகாரி குணேஸ்வரி, மாநில ஒருங்கிணைந்த நோய் தடுப்பு திட்ட அதிகாரி மருத்துவர் விவேகானந்தா, ரேபிஸ் நோய் திட்ட ஆலோசகர் முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆட்டோ பிரச்சாரம் மூலமாக புதுவையில் உள்ள அனைத்து ஊர்களுக்கும் சென்று வெறிநாய்க்கடி நோய் பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. நாய் அல்லது பிற விலங்குகள் கடித்தவுடன் அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு பொது மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி சென்று தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மாநில எம்ஜிஆர் பேரவை சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த தினம் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி மாநில எம்ஜிஆர் பேரவை சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பேரவை பொருளாளர் ரங்கநாதன், இணை செயலாளர் சாம்ராஜ், துணைத் தலைவர் ஜெயராம், மகளிர் அணி தலைவி காமாட்சி, உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் சிவகுமார், ராஜா, தரணி தேவி, வெற்றிவேல், பிரபாகரன், சுத்துக்கேணி பாஸ்கர், டைலர் தமிழ்ச்செல்வன், சித்தானந்தம், பரமேஸ்வரி, மாசிலாமணி, தண்டபாணி, ராஜசேகர், காதர், சாந்தகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இல்ல ஓகே சார், இல்லையா? ஓகே சார், இருக்குல்ல, கரெக்டாக பார்த்துட்டு டைம் கரெக்டாக புரியுதா? சீக்கிரம் முடியாம கரெக்டாக
மக்களுக்கான உரிமையை மீட்டு தந்தால்தான் அதிகாரத்திற்கு செல்ல முடியும் என்று இயக்குனர் கௌதமன் தெரிவித்துள்ளார். இயக்குனரும் நடிகருமான கௌதமன் படையாண்ட மாவீரா படத்தின் முன்னோட்டத்தையும் பாடல்களையும் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து காண்பித்தார். அப்போது அவர் படக்குழுவினருடன் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் படையாண்ட மாவீரா திரைப்படம் விரைவில் வெளியாகிறதாகவும் நல்ல முறையில் அதனை இயக்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். நன்றாக வரும் என்ற நம்பிக்கை தனக்கு உள்ளதாக குறிப்பிட்ட அவர், அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் திரைப்படம் தயாரித்துள்ளனர் என்றும் அவர்களது நோக்கம் பாராட்டத்தக்கது என்றார். இதனைத் தொடர்ந்து இயக்குனரும் நடிகருமான கௌதமன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து படத்தின் முன்னோட்டத்தையும் பாடல்களையும் காண்பித்ததாகவும் அவர் அதனை ரசித்து பார்த்து வாழ்த்து தெரிவித்தார் என்றும் அவர் தெரிவித்தார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது குறித்து கேட்டதற்கு, காலம் காலமாக திரையுலகத்திலிருந்து அரசியலுக்கு நடிகர்கள் நடிகைகள் தொடர்ந்து வருவதாகவும் வந்தோருக்கு பெரும் வரவேற்பு எப்போதும் தமிழினம் தருவதாகவும் கூறினார். இந்த வரவேற்பு வாழ்த்திற்கு உரியது என்றும் பெரும் உழைப்பும் சமரசமற்ற தன்மையும் மக்களுக்காக சிறையும் செல்ல தயாராகி வரும் உரிமையை மீட்டுக் கொடுத்தால்தான் அதிகாரத்தை நோக்கி செல்ல முடியும் என்றார். அந்த உச்சமான நாற்காலியில் உட்கார முடியும் என்று தெரிவித்த அவர், அர்ப்பணிப்பான உழைப்பை தக்க வைத்துக் கொள்ள உயர்ந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்றும் அதனை செய்தால் மண்ணிற்கு நல்லது என்றும் அவர் தெரிவித்தார்.
புதுவை வந்த மத்திய மதிப்பீட்டு குழுவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். தேசிய தொழிலாளர் பொருளாதார ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் துணை இயக்குநர் இந்திரகுமார் தலைமையிலான மத்திய மதிப்பீட்டு குழுவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்போது மத்திய அரசின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை ஒருங்கிணைத்து கண்காணிக்கும் நோக்கில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாநில அளவிலான திஷா கண்காணிப்பு குழுவின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மூலம் செயல்படுத்தப்படும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை துரிதப்படுத்தி சிறப்பாக செயல்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழுவினரை முதலமைச்சர் ரங்கசாமி கேட்டுக்கொண்டார். மேலும் மத்திய நிதியுதவி மற்றும் மத்திய துறை திட்டங்களை திறம்பட செயல்படுத்துதல் மற்றும் கண்காணித்தல் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி குழு உறுப்பினர்களிடம் கேட்டறிந்தார். மத்திய மதிப்பீட்டு குழுவை சேர்ந்த மார்ஷல் பிர்வா, சைந்தாலி ராய், புதுச்சேரி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் மாநில திட்ட மேலாளர் பவானி ஆகியோர் உடனிருந்தனர். மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் 65ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் மணக்குள விநாயகருக்கு பல்வேறு வாகன அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் ஒரு பகுதியாக அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் ஊஞ்சல் சேவையில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட மணக்குள விநாயகர் கொண்டு வரப்பட்டு ஊஞ்சல் சேவையில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மணக்குள விநாயகரை தரிசித்தனர். அகில பாரத இந்து மகாசபா சார்பில் போதை விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. புதுச்சேரி அகில பாரத இந்து மகாசபா சார்பில் போதைப் பொருள் குறித்த இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் இருந்து தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று கன்னிகா கோவிலில் நிறைவுற்றது. மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை போதை பழக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காகவும் சமூக நலனுக்காகவும் புதுச்சேரி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த பேரணி நடத்தப்பட்டது. காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் புதுச்சேரி மாநில அகில பாரத இந்து மகா சபாவின் தலைவர் ஸ்ரீமணிவண்ணன் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். எல்லை மாரியம்மன் கோவிலுக்கு புதுவையின் முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan நிதி உதவி வழங்கினார். புதுவை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ எல்லை மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு உழவர்கரை தொகுதி முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan Sri எல்லை மாரியம்மன் கோவிலுக்கு 30,000 ரூபாயும் மற்றும் இசை கச்சேரிக்கு 50,000 ரூபாயையும் நன்கொடையாக வழங்கினார். அப்போது உழவர்கரை தொகுதியை சார்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள், உழவர்கரை தொகுதி மேற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் கோபி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பாரி, கார்த்தி, பழனி, புகழ், இளமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தங்கம் விலை இன்று பவுனுக்கு 80 ரூபாய் குறைந்துள்ளது. உலக நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்றம், பொருளாதார மந்தநிலை, டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி போன்ற காரணங்களால் தங்கம் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவின் வர்த்தக போரால் அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அடைந்தது. இதனால் பங்கு சந்தைகளில் முதலீடு குறைந்து தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரித்து வருகிறது. இதனால் தங்கம் விலை கடந்த சில வாரங்களாக வரலாறு காணாத வகையில் புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது. கடந்த 8 மாதங்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு சுமார் 20,000த்திற்கு மேல் உயர்ந்தது. கடந்த 9ஆம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்து 81,200 ரூபாய்க்கும் கடந்த 10, 11 ஆகிய தேதிகளில் விலையில் மாற்றமின்றி விற்பனையானது. தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தங்கம் விலை சவரனுக்கு 720 ரூபாய் உயர்ந்துள்ளது. சனிக்கிழமை சற்று குறைந்தது. இந்நிலையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து 10,210க்கும் சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 81,680 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 10,180 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 81,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,400 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காரில் அழுகிய நிலையில் கிடந்த ஆண் சடலம், போலீசார் விசாரணை. நம் முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதற்கு அரிக்கமேடு உதாரணம், முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. ஜிப்மர் காவலாளி வீட்டில் புகுந்த பாம்பு, போராடி பிடித்த தீயணைப்பு வீரர். பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் சிலைக்கு பல்வேறு தரப்பினர் மாலை அணிவித்து மரியாதை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.